கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கேதுவானது, பயப்படாதே. நீதிமொழிகள் பத்தொன்பது இருபத்தி மூன்று. கர்த்தருக்கு பயப்படுதல் ஜீவனுக்கு ஏதுவானது, அதை அடைந்தவன் திருப்தி அடைந்து நிலைத்திருப்பான், தீமை அவனை அணுகாது. இரண்டு விதமான பயம் உள்ளது. ஒன்று நல்ல பயம், இன்னொன்று கெட்ட பயம். இந்த இரண்டு பயத்தையும் நாம் பகுத்தறிய கற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல பயத்தை நாம் பக்தி அல்லது தெய்வ பயம் என்று எடுத்துக்கொள்ளலாம். இது கட்டாயம் எல்லோருக்கும் தேவையான பயமாக இருக்கிறது. தெய்வ பயம் நமக்கு இல்லாவிட்டால் நாம் மிகவும் முரட்டாட்டமுள்ளவர்களாக மாறிவிடுவோம். அநீதிக்கும் பாவத்துக்கும் பயப்பட மாட்டோம். துணிகரமாக பாவம் செய்து விடுவோம். அதனால் தெய்வ பயம் ஒவ்வொரு மனிதனுக்கும் கட்டாயம் தேவைப்படுகிறது. இந்த பயம் இருந்தால்தான் நமக்கு ஞானமே பிறக்கும் என்று பைபிள் சொல்கிறது. கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று பல இடங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த தெய்வ பயம்தான் ஆசீர்வாதம் என்றும் பைபிள் சொல்கிறது. எப்பொழுதும் பயந்திருக்கிறவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது தெய்வ பயத்தை குறிக்கிறது. இந்த பயம் நிச்சயமாக நமக்கு தேவை. கெட்ட பயம் என்பது கர்த்தரை மறந்து இந்த உலகத்தின் காரியங்களுக்காகவும் பிசாசின் போராட்டங்களுக்காகவும் பயப்படுவதாகும். கர்த்தருக்கு பயப்படாமல் மனுஷருக்கு பயந்து அவர்கள் வழிநடத்துகிறபடி வாழ்வது பாவ வாழ்வு. இது பிசாசு கொண்டு வரும் போராட்டமான சூழ்நிலைகளுக்கு பயந்து மீண்டும் பாவ வாழ்விற்கு விழுந்து விடுகிற பயமாக இருக்கிறது. இந்த பயம் நிச்சயமாகவே மிகவும் மோசமானது. இந்த உலகத்தின் பெரும்பாலான ஜனங்கள் இந்த பயத்திற்குள் மூழ்கியே கிடக்கிறார்கள். அதனால்தான் அவர்களால் கர்த்தரிடத்திற்குள் வர முடிவதில்லை. கர்த்தரிடம் வந்து அவருக்கு பயந்து வாழ்ந்தால் பாவமில்லாமலும் நீதியோடும் வாழ வேண்டியதிருக்கும். அதற்கு பயந்து போய்தான் இவர்கள் இன்னும் பாவத்திற்குள்ளேயே மூழ்கி கிடக்கிறார்கள். இதற்கான பலன் என்ன தெரியுமா? இவர்கள் நரகத்திற்கு செல்வார்கள் என்று வசனம் சொல்கிறது. பயப்படுகிறவர்களும் அவிவிசுவாசிகளும் அருவருப்பானவர்களும் கொலைபாதகரும் விபச்சாரக்காரரும் சூனியக்காரரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் பொய்யர் அனைவரும் இரண்டாம் மரணமாகிய அக்கினியும் கந்தகமும் எரிகிற கடலிலே பங்கடைவார்கள் என்று வெளிப்படுத்தின விசேஷம் இருபத்தி ஒன்று எட்டில் பார்க்கிறோம். உங்களிடம் ஜீவனுக்கு ஏதுவான பயம் இருக்கிறதா அல்லது மரணத்துக்கு ஏதுவான பயம் இருக்கிறதா?
ஜீவனுக்கு ஏதுவான பயம் நல்லது, பயப்படாதிருங்கள். இந்த பயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். மரணத்துக்கு ஏதுவான பயம் கெட்டது. பிசாசு இதை கொண்டு வருகிறான். இது நீங்கும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். உங்களை தமது ராஜ்யத்திற்கு கொண்டு சேர்ப்பார். பயப்படாதிருங்கள். ஆமென்.